FENGAL புயல் அன்று குறிப்பாக நாளை கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனை ஒட்டி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தை காற்று வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அனைத்து கட்டுமான நிறுவனங்களும் தங்களது கட்டுமான தளங்களில் உள்ள கிரேன்கள் மற்றும் உயர்ந்த இடங்களில் உள்ள உபகரணங்கள் காற்றின் காரணமாக ஆடுவதாலோ அல்லது விழு விழுத குறிப்பாக விழுவதாலோ விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இதனை தவிர்க்க கிரேன்களை கீழே இறக்கி வைக்குமாறு அல்லது உறுதியாக நிலைநிறுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் விளம்பர போர்டுகள் வைத்திருக்கும் அனைவரும் தங்களது விளம்பர போர்டுகளை பாதுகாப்பாக இறக்கி வைக்குமாறும் அல்லது புயல் காற்றினால் விளம்பர போர்டுகள் சாயவோ அல்லது விழாமலோ இருக்கும் வகையில் உறு உறுதிப்படுத்திக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. நாளை காற்றின் வேகம் அதிகப்படியாகவே இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் புயல் வருமா வராதா ஒரு கேள்வி எழுந்தது மதியம் வரைக்குமே. ஆனால் புயலாக வரும் என வானிலை ஆய்வு தெரிவித்த நிலையில் இந்த காற்றின் வேகம் அதிகமாகவே இருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த காற்றுடைய கண்களை பொறுத்த வரைக்கும் கரையை தொடும் பொழுது அதில் வேகம் அதிகமாகவே இருக்கும், அதில் வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும் எதிர்பார்க்க முடியும். அந்த அடியில் பார்க்கும் பொழுது புதுச்சேரி குறிப்பாக மாம ஈசிஆர் சைடில் குறிப்பாக கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? சாதாரணமாகவே சென்னையில் இந்த அறுபது முதல் எழுபது காற்று வீசும் என பேரிடர் குறிப்பாக பேரிடர் மீட்பு தெரிவித்திருக்கிறது, தேசிய பேரிடரே தெரிவித்திருக்கிறது. அந்த அளவில் பார்க்கும் பொழுது மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அரசு அறிவித்திருந்தாலும் கூட கட்டுமான நிறுவனங்களுக்கும் மற்றும் விளம்பர போர்டுகள் வைத்திருப்பவர்களுக்கும் அரசு அறிவுறுத்தி தற்சமயம் இந்த அறிவிப்பு வெளியிட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியும். உயிர் சேதங்களை தடுப்பதற்காகவே இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.